ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டிஃப்ரெண்ட்டான நாளோட vlogs தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கிச்சன் க்ளீனிங் எல்லாம், நைட் கிச்சன் க்ளீனிங் எல்லாம் முடிச்சாச்சு. இந்த ஒரு லாங் மேட் இப்போ ரீசெண்டாக கிச்சனுக்காக வாங்கினேன். ஸோ இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இதுக்கு முன்னாடி ஒன்று வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வழுக்கிட்டு வழுக்கிட்டு இருந்தது. இது வந்து கொஞ்சம் நல்ல வெயிட்டாக நல்லாயிருக்கு. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. ஏன்னா நாளைக்கு, அதாவது நெக்ஸ்ட் டேக்கு காலையிலே ஏர்லியாக சில வேலைகள், அதாவது சமையல் வேலை, டிஃபன் வேலை, பேக்கிங், டிஃபன் பாக்ஸ் பேக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்து போகணும். ஸோ எனக்கு வந்து கம்மி டைம் தான் இருக்குது. அதுக்குள்ளே நான் ஒரு 8:30க்குள்ளே கிளம்பணுன்றதுனால காய்கறி எல்லாமே முன்னாடியெல்லாம் நறுக்கி வச்சுட்டேன். தேங்காய் துருவி ஃப்ரீசர்லேயும் வந்து ஸ்டோர் பண்ணியாச்சு. இந்த மாதிரி காய்கறி நறுக்கி வைக்கிறதுலாம் நான் ரொம்ப இது வரைக்கும் நான் ரொம்ப பண்ணதே கிடையாது. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் சாப்பிங்லாம் கடகடன்னு பண்ணிவிடுவேன். பட் இருந்தாலுமே எனக்கு வந்து ஒரு ஒரு டைமுமே காலையில் எக்ஸ்டெண்ட் ஆக ஆக எனக்கு வந்து டைம் ஆகிடும். ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஒர்க் எல்லாமே வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து தூங்க போனேன். காலையில் எழுந்திரிச்சி சமையல் வேலை எதுவுமே என்னால் வந்து ஷூட் பண்ண முடியல. ஏன்னா ஷார்ப்பாக நாங்கள் பிளான் பண்ண மாதிரி ஒரு 8:30க்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு, நானும் என்னோடய அம்மாவும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நானும் சரண்யா ஒரு லாங் ட்ரைவ் போயிருந்தோம். இந்த தடவை வந்து நானும் அம்மாவும் ஒரு லாங் ட்ரைவ் போகிறோம். எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு ஷாரு. நான் வந்து உங்களுக்கு என்னோடய நிறையா vlogsல வந்து சொல்லியிருக்கேன். 2005ல் நாங்கள் வந்து மீட் பண்ணோம். இப்போ வந்து 2025 ஆக போகுது. ஆல்மோஸ்ட் ஒரு 20 வருஷமாக நானும் அவளும் வந்து ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு தான் நாங்கள் வந்து போகிறோம். Hi friends, after a long travel நாங்கள் இப்போ தான் வந்து ரீச் ஆக போகிறோம். வர்ற வழியெல்லாம் பயங்கர டிராஃபிக்கு. ஸோ அங்கே எல்லாரும் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 4 தடவை ஃபோன் பண்ணிட்டா ஷாரு. எனக்கு வந்து அவளோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து தெரியும், யாருமே வந்து புதுசு கிடையாது. ஸோ எல்லாருமே வந்து தெரியும். அதனால் வந்து ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் மாதிரி தான் இது வந்து இருக்கும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் வந்து எடுக்கிறேன். இன்னொரு 15-20 மினிட்ஸில் நாங்கள் வந்து ரீச் ஆகிடுவோம். நாங்கள் கிளம்பி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஹவர்ஸில் வந்து ரீச் ஆகிடுவோம்னு நினச்சோம். பட் 2 ஹவர்ஸ் மேலேயே வந்து ஆகிடுச்சு நாங்கள் அந்த இடம் வந்து ரீச் ஆகிறதுக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு. வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தூரம் நான் வந்து ட்ராவல் பண்ணி வரணும் அப்படின்றதே அவளை மீட் பண்ணணுன்றதுக்காக தான். ஏன்னா என்னோடய வீட்டு grahapravesam அப்போ தான் வந்து அவளுக்கு செகண்ட் குழந்த பிறந்து ஒரு 6 மந்த்ஸ் தான் வந்து இருக்கும். பட் எனக்காக அவள் அவ்வளோ தூரம் வந்து ட்ராவல் பண்ணி வந்தா. ஸோ அது எவ்வளோ தூரம் ஆனாலும் பரவாயில்ல, என்ன நாளாக இருந்தாலும் பரவாயில்ல, அவளுக்காக இது போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக வந்து கிளம்பியாச்சு. அம்மாக்குமே வந்து ஷாரு ரொம்ப பிடிக்கும். என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னால் ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு இது வந்து ஷாரு தான். எனக்கு ரொம்ப அவளை விட ரொம்ப க்ளோஸ் அப்படின்லாம் யாருமே கிடையாது. ஏன்னா அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து எல்லா சுச்சுவேஷன்ஸையும் நம்ம தாண்டி அந்த ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுறதே ஒரு ஸ்பெஷலான விஷயம். ஸோ அந்த மாதிரி எங்களுக்கு இந்த பாண்டிங் வந்து அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகி எக்ஸ்டெண்ட் ஆகி அது வந்து இன்றைக்கி வரைக்கும் அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பையும் தாண்டி ஒரு ரிலேஷன்ஷிப்புன்னு சொல்லலாம். எனக்கு எப்படி சரண்யாவோ அதே மாதிரி தான் வந்து ஷாருவும். ஸோ ஏதாவது ஒரு ஹாப்பியான விஷயம் அப்படின்னா அது வந்து எனக்கே நடக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் நாங்கள் மியூச்சுவலாக அப்படி தான் ஒரு ஃபீல் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் வந்து போயாச்சு. போயிட்டு நான் உடனேலாம் vlog எடுக்கலை. ஒரு 2-3 மணி நேரம் வந்து பேசிட்டு அதுக்கப்புறம் கிளம்புறப்ப தான் வந்து சும்மா ஃபோட்டோஸு கொஞ்சம் நேரம் வந்து vlog வந்து எடுத்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட் ஷாரு, பக்கத்தில் இருக்கிறது வந்து ஷாருவோட அண்ணா ஒய்ஃபு. ஸோ அவங்களுமே ரொம்ப ஸ்வீட்டு. நான் வந்து திருச்சி வந்து போயிருந்தேன். அவளுக்கு குழந்தை பிறந்ததுன்னு குழந்தைய பார்க்குறதுக்காக போயிட்டு ஒரு 2 டேஸ் வந்து ஸ்டே பண்ணியிருந்தேன். அப்போ அந்த vlogல நீங்கள் எல்லாரையும் பார்த்துருப்பீங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆன்ட்டி, ஷாருவோட அம்மா. ஸோ நாங்கள் எல்லோரும் குரூப் ஃபோட்டோக்கு தான் இங்கே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே இந்த vlog-ஓட லாஸ்ட்டில் நாங்கள் உங்களுக்கு வந்து இன்க்ளூட் பண்ணுறோம். ஸோ அவங்களோட சித்தி அத்தைன்னு எனக்கு எல்லாரையுமே வந்து தெரியும். அத்தை பசங்க சித்தி பசங்கன்னு எல்லாரையுமே எனக்கு வந்து தெரியும். அதனால் எனக்கு வந்து அங்கே யாருமே புதுசு இல்லை. எல்லாருமே நல்லா பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க, ரொம்ப பாசமாக இருப்பாங்க.
ரிஃபைன் பண்ண கமிஷன் ரிப்போர்ட்டை பார்த்து 3 crores spend சொல்லி பேப்பரில் பப்ளிஷ் பண்ணி.
இந்த வியூ பாருங்கள், செமையாக இருக்குது. வேறு எங்கே ஒரு வியூ இந்த மாதிரி தெரிஞ்சதில்ல. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8:30க்கு வந்து கிளம்புனோம். ஸோ அங்கே வந்து ரீச் ஆகிறப்போ கரெக்டாக வந்து ஒரு 10:30 10:45 வந்து ஆகிடுச்சு. ஸோ அங்கே போய் ரீச் ஆனதுக்கப்புறமாலேருந்தே பேசிட்டே பேசிட்டே தான் வந்திருந்தோம். பேசிட்டு கரெக்டாக வந்து ஒரு 2:30 மணிக்கு திருப்பியும் நான் வந்து கிளம்பிட்டேன். ஏன்னா திருப்பியும் அங்கேருந்து வரத்துக்கு டைம் ஆகும். ஸோ அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஷாரோட அண்ணா. திருப்பி அங்கேருந்து வந்து கிளம்புறதுக்கு கண்டிப்பாக வந்து 2 ஹவர்ஸ் ஆகும்னு நினச்சிட்டு சீக்கிரமாக வந்து கிளம்பியாச்சு. ஸோ அந்த மாதிரி தான் அன்றைக்கி டே வந்து போச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டிஃப்ரெண்ட்டான நாள். இது எடுத்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. அதாவது போன தேர்ஸ்டே, அதுக்கும் முந்தின தேர்ஸ்டே வந்து எடுத்தது. இன்றைக்கி வந்து விரதோன்றனால ஒரு ஸ்பெஷலான பிரசாதம் பண்ணியிருந்தேன். அதை நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஒரு மெஷரிங் கப் நான் வந்து காட்டினேன் இல்லையா, ஏதாவது ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. அந்த கப் அளவில் தான் கம்ப்ளீட்டாக இந்த ரெசிபியோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே மெஷர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அந்த ஒரு கப் அளவுக்கு முந்திரி பருப்பை வந்து எடுத்து மிக்சியில் வந்து கொஞ்சம் அரைச்சிக்கணும். ரொம்ப அரைச்சிடக்கூடாது, திக்காயிடும். லைட்டாக ஒரு குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் அதே ஒரு கப் அளவுக்கு நெய் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்வீட்டோட பேர் திருப்பாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருச்செந்தூரில் வந்து முருகருக்கு ஸ்பெஷலாக பண்ணுற ஒரு ஸ்வீட் இது. பட் இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து பண்ணிடலாம். ஒரு கப் நெய் வந்து எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அது கொஞ்சம் உருகுனதுக்கப்புறமா ஒரு கப், அதே ஒரு கப் அளவுக்கு கடலை மாவும், ஒரு கப் நம்ம அரைச்ச அந்த கேஷ்யூவோட பவுடர் இருக்குல்ல, அதையும் நம்ம வந்து சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிளறிட்டே வரணும். ஸோ இது வந்து கொஞ்சம் உங்களுக்கு அந்த கடலை மாவோட பச்சை வாசனைலாம் போய் திக்காகும். ஸோ அது வரைக்கும் நம்ம கிளறிட்டு வந்ததுக்கப்புறம் அதே ஒரு கப் அளவுக்கு காய்ச்சின பால் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு கப் அளவில் 2 கப் அளவு சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க.
பாலெல்லாம் நல்லா இழுத்து திக்கானதுக்கப்புறமா 2 கப் சர்க்கரை. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து அப்படியே வந்து கொஞ்சம் அல்வா மாதிரி கலரிட்டே வந்து வரணும். இவ்வளோ தான் அதில் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே. இது எல்லாமே நமக்கு வந்து அப்படியே கொஞ்சம் திரண்டு வரும்போது நம்ம வந்து இறக்கிடலாம். இதில் நம்ம முந்திரி பருப்பு, ஏலக்காய் பொடி அதெல்லாம் நம்ம கடைசியாக எதுவும் நம்ம சேர்த்துக்க வேணாம். இவ்வளோ தான், அரைச்சி சேர்த்த முந்திரி பருப்பு மட்டும்தான். இது வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு நல்ல நாள் அன்றைக்கி, ஏதாவது ஒரு விசேஷம் அன்றைக்கி இது வந்து பண்ணலாம். ஸோ அன்றைக்கி வந்து லைட்டாக அந்த கொஞ்சம் ட்ரிஸ்லிங்கும் வந்து இருந்தது. குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்நாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பொட்டேட்டோ சீஸ் இது மாதிரி பண்ணலாம், நக்கட்ஸ் மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு பொட்டேட்டோ வேக வச்சுட்டேன். சீஸ் வந்து கிரேட் பண்ணி வந்து வச்சுருக்கேன். இதுவும் ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான். ஈஸியாக நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸு இல்லைனா யாராவது வராங்க, கெஸ்ட் வராங்கன்னா ஒரு ஸ்டார்டர் மாதிரி நம்ம வந்து பண்ணி கொடுக்கலாம். ஒரு 4லேருந்து 5 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். ஸோ நம்ம கிரேட் பண்ணி வச்ச சீஸோடய இதையே நம்ம நல்லா மேஷ் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த நகட்ஸ் வந்து நம்ம வெறும் பொட்டேட்டோ மட்டும் காய்கறி எல்லாமே வந்து போட்டு ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு அந்த மாதிரியும் நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். பட் இது வந்து அன்றைக்கி வெறும் உருளைக்கிழங்கும் சீஸும் மட்டும் வந்து போட்டு பண்ணுறேன். இப்போ இதில் வந்து சீஸோடு நம்ம நல்லா மேஷ் பண்ணதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் ஸ்பைசஸ்லாம் வந்து சேர்த்துடலாம். கொஞ்சம் மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து உங்ககிட்ட ஏதாவது சீஸ்னிங் இருக்குது, இட்டாலியன் சீஸ்னிங்கோ இல்லை பீட்சா சீஸ்னிங் ஏதாவது ஹெர்ப்ஸ் சீஸ்னிங் இருந்துச்சுன்னா அதை வந்து போட்டுக்கலாம். அது நான் வந்து ஒரு ஃப்ளேவருக்காக தான் வந்து சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். அது கண்டிப்பாக போடணும் அப்படின்னு இல்லை. கொஞ்சம் கரம் மசாலா வந்து போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட்லட்டோ நக்கட்ஸோ எந்த ஒரு ஃப்ரைஸ் நீங்கள் பண்ணுறீங்கனாலும் மெயினாக அதை வந்து நம்ம கொஞ்சம் பேக் பண்ணுறதுக்கு, அதாவது சீல் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும் ஒரு ஸ்பூன் மைதா மாவும் தண்ணியில் வந்து நல்லா கரைச்சிக்கோங்க. வெறும் மைதா மாவு இருந்துச்சுன்னா அதை மட்டும் கூட நீங்கள் வந்து கரைச்சிக்கலாம். அதை வந்து நல்லா கரைச்சிட்டு பிரெட் க்ரம்ஸில் வந்து கொஞ்சம் ஒரு தடவை நம்ம கோட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணோன்னா உள்ளே இருக்கிற அந்த உருளைக்கிழங்கு எதுவும் பிரிஞ்சு வராமல் வந்து இருக்கும். இது வந்து நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறப்போ கண்டிப்பாக அந்த உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்கை வந்து சீல் பண்ணணும். இல்லைன்னா எல்லா எண்ணெயில் பிரிஞ்சு வந்து நம்ம டிஷ் வந்து ஃபுல்லாக சொதப்பிடும். இல்லைன்னா நம்ம வந்து வெறும் நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம், ஏதாவது கட்லட் ஷேப்பில் ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோன்னா நம்ம தோசை தவாலேயே கொஞ்சம் எண்ணெய் விட்டு அப்படியே ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். பட் ஃப்ரை பண்ணுறப்போ இதை வந்து ப்ராப்பராக பேக் பண்ணணும். ஏன்னா இதில் வந்து நம்ம சீஸும் போட்டிருக்கனால சீஸ் வந்து உங்களுக்கு அப்படியே உருகி வந்துடும். அதனால் இந்த ஸ்டெப் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இதை நான் வந்து மைதா மாவில் கோட் பண்ணிவிட்டு கார்ன்ஃப்ளவர் மாவும் கொஞ்சம் மைதா மாவும் போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணியாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கை வந்து லிக்விடுக்கு யூஸ் பண்ணுங்கள், இன்னொரு கை வந்து ட்ரையாக அந்த பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுங்கள். இதை நமக்கு எந்த ஷேப்பில் வேணால் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து டேஸ்ட், அதாவது உப்பு காரம் கரெக்டாக இருக்குன்னா அந்த ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறப்பவே நம்ம வந்து உப்பு காரம் செக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஃப்ரை பண்ணுறப்போ கரெக்டாக வந்துருக்கும். இப்போது நம்மளோட இந்த நகட்ஸை வந்து நல்லா கோட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நான் வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டேன். அதாவது ஒரு 10 to 15 minutes இதை வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் எடுத்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறப்போ அது நல்லா வந்து அழகாக அது வந்து திக்காக கொஞ்சம் இதாக இருக்கும். நம்ம ஃப்ரை பண்ணுறப்போ நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் கவரில் போட்டு ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணி அப்பப்போ குழந்தைங்களுக்கு எடுத்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணி கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் இந்த ப்ரிப்ரேஷன் வந்து பண்ணி வைக்கலாம். பட் ஒரு 2 டேஸ் தான், அதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணாதீங்க. ஒரு 2 டேஸ் வேணும்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு கூட வந்து பண்ணலாம். இன்கேஸ் உங்களுக்கு நெக்ஸ்ட் டே ஏதாவது பர்த்டே பார்ட்டி இருக்குது, என்னால் நிறைய அந்த டைமில் ப்ரிப்பேர் பண்ண முடியாதுன்னா முன்னாடி நாளே இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் டே நம்ம எடுத்து ஃப்ரை பண்ணி வந்து கொடுக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு இந்த நகட்ஸை வந்து போட்டு நல்லா வந்து கலர் மாறி ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துட்டோன்னா சூப்பரான ஒரு நகட்ஸ் வந்து ரெடி. இதில் வந்து ஒரு ஸ்வீட் ரெசிப்பியும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். குழந்தைங்களுக்கு அவங்க சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு ஃப்ரைஸும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு ஸ்பெஷலான டேஸில் இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்குறப்போ இன்ட்ரெஸ்டிங்காக வந்து சாப்பிடுவாங்க. அண்டு ஒரு லாஸ்ட் 3-4 டேஸாக அந்த vlog-ஏ போடல. ஏன்னா எனக்குமே கொஞ்சம் உடம்பு முடியல, கரெக்டாக அந்த வேலையும் சரியாக இருந்தது. அதனால் ஒரு 4-5 டேஸ் கழித்து தான் வந்து உங்கள் கூட இந்த vlog share பண்ணுறேன். கண்டினியூஸாக vlog எடுக்கலைன்னா எனக்கே வந்து ஒரு மாதிரி இருக்கும், ஒரு ஏதோ ஒரு வேலை செய்யாத மாதிரி வந்து இருக்கும். ரெசிபியோட vlog share பண்ணது எனக்குமே ஹாப்பியாக இருக்குது.
பொட்டேட்டோ பைட்ஸ் அப்புறம் திருப்பாகம் ரெண்டுமே வந்து பேக் பண்ணியாச்சு. இப்போ எடுத்துகிட்டு போயிடலாம்.
அன்றைக்கி ஈவினிங் விரதமும் முடிச்சுட்டு திருப்பாகமும் சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணிவிட்டு ரெண்டுமே டேஸ்ட்டுக்கு வந்து சரண்யா வீட்டில் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டேன். இதுக்கப்புறமா நான் ஃபோட்டோஸ் இன்க்ளூட் பண்ணுறேன், பாருங்கள். நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன்.